மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாருணம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகிபிர் தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். நாமஸ்ரேஷ்டம் மனுமபி சச்சிபுத்திரம் அத்திர ஸ்வரூபம் ரூபம் தஸ்யாக்ரஜம் உருபுரிம் மாதுரிம் கோஷ்டவதிம் ராதாகுண்டம் கிரிவரம் அஹோ ராதிகா மாதவாசம் பிராப்தோ யஸ்ய பிரதீத ஸ்ரீகுரும் தம் நதோஸ்மி. ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் அத்தியாயம் 41. ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீபலராமரும் மதுராவில் பிரவேசித்தல். இப்ப கிருஷ்ணருடைய லீலையில இது ஒரு ஒரு திருப்பு முனைன்னு சொல்லலாம். இந்த திருப்பு முனையில கிருஷ்ணர் விருந்தாவன லீலைகளை முடிச்சிட்டார், அவ்வளவுதான். இனி திரும்ப வரமாட்டார். மனதளவுல ஆன்மீக ரீதியில பகவான் விருந்தாவனத்துல இருந்தாலும் அவர் இப்ப அந்த லீலைகளை முடிச்சிட்டார். இப்பொழுது மதுராவில் பிரவேசிக்கிறார். மதுராவுல இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாவிக்க போறார். பகவானுடைய அவதார நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, அசுரர்களை அழிப்பது, நல்லவர்களை காப்பது, அதை விட மேலான ஒரு விஷயம் பக்தர்களோடு உறவு கொள்வது, லீலை புரிவது. பகவான லீலா சுக்கர் அப்படின்னு சொல்றாங்க. பகவானுக்கு பக்தர்களோட இருக்கணும்னு ஆசை பகவானுக்கு. பகவான் ஒரு நபர் என்பதை பக்கத்து பக்கம் நாம் படிக்கிறோம். அதனால பகவான் தன்னுடைய பல்வேறு தரப்பட்ட மக்கள் பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறார்ன்றதான் பாகவதம் முழுக்க நம்ம பார்க்க போறது. பல்வேறு வகைப்பட்ட பக்தர்களை நம்ம பார்க்க போறோம். அப்ப அப்படி பார்க்கும்போது அப்ப மிக உயர்ந்த தரம், முதல் தரத்துல இருந்த பக்தர்களை பார்த்தாச்சு நம்ம. கோபியர்கள், ராதாராணி அவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ், அப்புறம் மிடில் கிளாஸ், லோ கிளாஸ், அப்படி தரம் இருக்கிறது. அதுல கூட அப்படிப்பட்ட எல்லா யார் யார் எப்படி இருக்கிறாங்களோ அப்படி எப்படி அவருக்கு அருள் புரிகிறார். ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமியகம். யார் எந்த ஒரு ஜீவராசி எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் அருள் புரிகிறார் பகவான். அதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒவ்வொரு பக்தர்களும் எப்படி இருந்தாங்க, பகவானோட எப்படி உறவு கொண்டார்கள், அவர்களுக்கு பகவான் எப்படி பிரதிபலிக்கிறார், அதுதான் லீலை முழுக்கமே இருக்கக்கூடிய விஷயம். இப்ப அக்ரூரருக்கு பகவான் முடிச்சிட்டார், அவ்வளவுதான். அக்ரூரருக்கும் அந்த லீலை முடிகிற நேரம் வந்துருச்சு. உடனே அவரு தண்ணியில பகவான் வந்து அனந்த சேஷனாக சயன பெருமாளாக காட்சி தந்தார். காட்சி தந்தவொடனே அப்படியே மறைச்சிட்டார். மறைச்சிட்டு இப்ப போன வாரம் அதுதான் முடிச்சோம். ஏன்னா அவர் சந்தியாவந்தனம் பண்றதுக்காக அக்ரூரர் ரதத்தை நிறுத்திட்டு யமுனையில குளிக்க போறார். அங்க யமுனையில குளிக்க போகும்போது உள்ள பாக்குறார் வைகுண்ட தரிசனம். வெளியே வந்து பாக்குறார், அதே ரெண்டு பேர் தான் இங்க இருக்கிறாங்க, கிருஷ்ண பலராமரா. அப்படி இப்படி போறார், அப்படி போறார். அதுக்கப்புறம் பிரார்த்தனைகளை பண்ணார். பிரார்த்தனைகளை பண்ண உடனே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பகவான் வெளியே வர்றார். அக்ரூரர் வெளியே வர்றார். வெளியே வந்து ரதத்துல ஏறுகிறார். அப்ப என்ன பாத்தீங்க அப்படின்ட்டு கேக்குறார் கிருஷ்ணர். தாங்கள் ஏதேனும் அதிசயத்தை நிலத்திலோ வானத்திலோ அல்லது நீரிலோ கண்டீர்களா அப்படின்னு கேக்குறார். முது தோற்றத்திலிருந்து நீர் கண்டிருப்பதாக நாங்கள் யூகிக்கிறோம். எதையோ பாத்தீங்க. கிருஷ்ணர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார், இருந்தாலும் விளையாடுறார். அக்ரூரரிடம் விளையாடுறார், நீங்க ஏதோ பார்த்தீங்க போல் இருக்கே அப்படின்னு. அப்போ வானிலோ நீரிலோ காணப்படும் அதிசயங்கள் அனைத்தும் உம்மிடம்தானே இருக்கின்றது. நீரே எல்லாவற்றிலும் ஆழ்ந்திருப்பதனால் நான் உம்மை காணும் பொழுது காண முடியாதது என்று என்ன இருக்க முடியும்? உங்களை பார்த்துட்டா எல்லாத்தையும் பார்த்த மாதிரி ஆச்சே கிருஷ்ணா. ஏதாவது பார்க்க முடியாததுன்னு ஒண்ணு இருக்குமா என்ன? உன்னை அறிந்தால் எல்லாத்தையும் அறிஞ்சிடலாம். பகவானை அறிந்தால் எல்லாத்தையும் அறிஞ்சிடலாம். எப்படின்னு நீங்க கேட்கலாம். எப்படின்னு கேட்கலாம். ஒரு அறிவியல் பாடம் இருக்கு, ஒரு பூகோள பாடம் இருக்கு, ஒரு கணக்கு பாடம் இருக்கு, அதை அறிய முடியும்னா தேவைன்னா கொடுப்பார் கிருஷ்ணர். அவர் களஞ்சியமாக உள்ளே இருக்கிறார். உங்களுக்கு தேவைன்னா அது வெளியே வரும். எந்த ஒரு அறிவும் ஒரு பக்தனுக்கு தரப்பட மாட்டேன்னு சொல்ல மாட்டார் கிருஷ்ணர். கிருஷ்ணரை அறிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா அது தரும், தரப்படும். அதுதான் இங்க அவர் சொல்றாரு, உங்களை பார்த்துட்டா எல்லாத்தையும் பார்த்த மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு. வேற எதனா அதிசயம் இருக்குதா? உங்களை நான் பார்த்துட்டேன், அதனால இவர் கடவுள் அப்படின்றத இன்னும் ஊர்ஜிதம் படுத்திக் கொள்கிறார் அக்ரூரர். அக்ரூரர் இப்போது பகவான் கிருஷ்ணர் தனது மருமகன் மட்டுமல்ல என்பதை உணர்ந்து கொண்டார். வெறும் மருமகன் கிடையாது, இவர்தான் ஆதி புருஷர், இவர்தான் முழு முதற் கடவுள் என்பதை புரிந்து கொண்டார். அதனால அக்ரூரர் வந்து காந்தினி அப்படின்னு ஒருத்தவங்களுடைய மகன் அக்ரூரர் ரதத்தை செலுத்தி மதுராவுக்கு போறார். மதுரா போன உடனே இவங்க வழி போற வழியெல்லாம் கிராமத்து மக்கள்லாம் இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. கிருஷ்ண பலராமர் வந்து ஜொலிக்கிறாங்களே, சந்திர சூரியன் மாதிரி ஜொலித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க வச்ச பார்வையை எடுக்க முடியல. இவங்க இவ்வளவு அழகாக இருக்கிறார்களே, இவ்வளவு தேஜஸ்வியா இருக்கிறாங்களே, யார் இவங்க அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி கடந்து பல கிராமங்களை கடந்து மதுராக்கு வராங்க. மதுரால ஒரு நந்தவனத்துல வந்து நந்த மகாராஜரும் அவருடைய சகாக்களும் ஏற்கனவே வந்து சேர்ந்துட்டாங்க. இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தானே அவங்க கிளம்புனாங்க. ஆனா அவங்க எப்படி முன்னாடி போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, இங்க அக்ரூரருக்கு லீலை நடந்தது இல்ல, அதுல தாமதமாகி விட்டது. அப்படிதான் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. இங்க அக்ரூரருக்கு மிகப்பெரிய லீலை நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க எல்லாம் அதுக்குள்ள போய் சேர்ந்துட்டாங்க மதுரால. இந்த நந்தகோபுரம் ஆயர்களும் என்ன பண்ணாங்க, மதுரால வந்து ஒரு ஓரமா அவங்க வந்து ஒரு டென்ட் மாதிரி போட்டு அங்க ஒரு சின்னதா ஓய்வு எடுத்து விட்டு அப்புறம் அவங்க உள்ள போவாங்க. அதுதான் அவங்களுடைய ஏற்பாடு. அதையே இங்க செய்யறாங்க. அப்ப அக்ரூரருக்கு கிருஷ்ணர் ஒரு கட்டளை இடுறார், இனி நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க தான் வந்துட்டோமே அப்படின்னு. அப்ப அக்ரூரருக்கு எப்படின்னா, இப்பொழுதுதான் பெற்ற குழந்தையை தாய் எப்படி பிரிய முடியும்? இது தாயா ஆன எல்லா பெண்களுக்கும் புரியும். ஏன்னா என்னுடைய சுய அனுபவம் இது. குழந்தை பிறந்த உடனே தெரிந்தவர்கள் வந்து அந்த குழந்தையை தாய் கிட்ட கொடுக்கணும். ஆனா இப்பெல்லாம் எடுத்துன்னு போய் அந்த ஐஸ் பெட்டி, இது சூடு பெட்டியில வச்சிடுறாங்க. அதன் பிறகு என்னுடைய தாய் என்ன பண்ணாங்க, நீ உனக்கு ஆபரேஷன் ஆயிருக்கு, நான் வச்சுக்கிறேன் குழந்தையானாங்க. இல்ல இல்ல, இத்தனை நாள் நான் சுமந்தேன், என் பக்கத்துலதான் வைக்கணும், நீ குழந்தை ஒண்ணு தூங்காது, உன் மேல வந்து ரத்த வாடை வருது, ஆப்ரேஷனு, குழந்தை தூங்காது அப்படின்னு. இல்ல, குழந்தை என்கிட்ட இருக்கணும், நீ பக்கத்துல போடு அப்படின்னு ஒரு அடம் பண்ணனா. இது வந்து ஒரு ஆழமான உணர்வு, தாயாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, குழந்தை தன்னோட இருக்கணும் அப்படின்ட்டு. அது போல ஒரு பக்தன் இப்பொழுதுதான் கிருஷ்ணரோட உறவாடி இருக்கிறான். அக்ரூரரும் கிருஷ்ணரும் இப்ப வந்து மிக நெருக்கமாக ஆயிட்டாங்க. இப்ப வந்து பிரிய சொன்னா எப்படி இருக்கும் அக்ரூரருக்கு, யோசனை பண்ணி பாருங்க. இப்பொழுதுதானே கிருஷ்ணா நீ நானும் ஒன்னா இருக்கிறோன்ற ஒரு எண்ணம். உன்னுடைய திருவடி என் வீட்டிற்கு வராத, ஆசையா கூட்டின்னு போறாரு, தன்னுடைய வீட்டுக்கு இவரை கூட்டின்னு போயிடலாம், கிருஷ்ணரையும் பலராமரையும். நீங்கள் உங்களுடைய திருவடி தூசி என்னுடைய வீட்டுல பட்டா அந்த வீட்டுல எல்லாமே புனிதம் அடையுமே, என்னுடைய முன்னோர்கள், என் தேவி தேவர்கள் அனைவருமே அனைவரும் ஆனந்தத்துல ஈடுபடுவார்கள், என்னுடைய பரம்பரையே புனிதம் அடையும். இந்த மாதிரி எண்ணெல்லாம் இருந்தது அக்ரூரருக்கு. எல்லாருக்குமே தோணும், குரு மகாராஜர் வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் ஆசையா இருக்கும், அவருக்கு சமைச்சு போடணும், அவரோட இருக்கணும், அவருடைய உபன்யாசத்தை கேட்கணும். வந்தா வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், தெய்வமே நம் வீட்டிற்கு வந்த மாதிரி எப்படி இருக்கும். அந்த ஒரு உணர்வு அக்ரூரருக்கு இருந்தது, கிருஷ்ணரை கொண்டு செல்ல வேண்டும்ட்டு. கிருஷ்ணர் அவர் சுதந்திரமானவர், நீங்க போங்க, உங்களை கண்டிப்பா நான் ஆதரிப்பேன், கண்டிப்பா உங்களுடைய வீட்டுக்கு வருவேன், இப்போதைக்கு நான் வந்து பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லும் போது கனத்த இதயத்தோட போறாரு அக்ரூரர். சாதாரணமா கனமா இருக்கும் அந்த இதயம், கனத்தோட பிரியுமே அப்படின்ற ஒரு பிரிவோட அவர் வந்து போறாரு, போயிடுறாரு. போயிட்டு அங்க கம்சனுக்கு சொல்லிடுறாரு, வந்துட்டாங்க அவங்க, இனி நீங்க செய்ய வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மதுரா முழுவதிலும் கிருஷ்ணரையும் பலராமரையும் ஒரு போட்டிக்கு அழைத்த மாதிரி தான் கூப்பிடுறாங்க. அதனால மதுரா முழுவதும் அலங்காரமாக திருவிழா கோலமாக இருக்கிறது. எல்லா இடத்துலயும் சந்தன மாலைகளையும் மலர் மாலைகளையும் தோரணங்களையும் கட்டி வச்சிருக்காங்க. ஊர் முழுக்கவே வந்து வாசனை திரவியங்களை அள்ளி வீசிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து பாருங்க, இயற்கையாக ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும் அதோடைய ரிப்ளிகா இங்க எப்படி இன்பமயமாக இருக்கும், எங்க எப்படி ஆரோக்கியமாக இருக்கும், எப்படி இயற்கையாக இருக்கும். வாழை மரங்கள் இங்கெல்லாம் நம்ம எல்லாம் இப்பெல்லாம் எல்லாம் பிளாஸ்டிக்கு, இப்ப திருமணங்கள்ல எல்லாமே பிளாஸ்டிக் பூக்களும் பிளாஸ்டிக்கும் இந்த மாதிரி செயற்கையான விஷயங்கள் இருக்கிற மாதிரி. ஆனா இங்க இயற்கையாகவே திருவிழா கோலம் எப்படி இருக்கும்ன்றத இதெல்லாம் நம்மெல்லாம் கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா நம் நவீன காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எல்லாத்தையுமே பிளாஸ்டிக்ல பாக்குறோம். அங்க இயற்கையான இங்க வர்ணனைகள் வரும்போது மெய் சிலிக்கிறது, இப்படி எல்லாம் இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லா இடத்துலயும் தெளித்திருக்கிறார்கள். அங்கங்க தெளிச்சிருக்கு. அது வந்து மதுரா நகரம் எவ்வளவு ஐஸ்வர்யமாக இருந்ததுன்னு காட்டுது. எல்லாம் அங்க ஊர் மக்கள்லாம் கிருஷ்ணருடைய வருகைக்காக அப்படி காத்து கொண்டிருக்கிறார்கள், கிருஷ்ண பலராமர் வருகிறார்கள் சொல்லிட்டு. அதுல முக்கியமாக பெண்கள் எல்லாரும் கூரை மேல ஏறி பார்த்தாங்களாம். சில பெண்கள் இந்த கோபியர்களுடைய அந்த அந்த அளவுக்கு உயர்ந்த பக்தி இல்லைனாலும் இருந்தது பக்தி. அதனால அவங்க வந்து ஆடையை அரைகுறையா அணிந்து கொண்டு வந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு பக்கம் நகை போட்டாங்க, ஒரு பக்கம் நகை போடல. குழந்தைகளுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தார்கள், அதை விட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வெவ்வேறு பெண்கள் வெவ்வேறு நிலையில இருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணரை பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆவல்ல அவங்க வந்து ஓடி ஓடி வருகிறார்கள். அந்த வர்ணனை எல்லாம் இருக்கு. ஒவ்வொரு பக்தரும் எப்படி கிருஷ்ணரை வரவேற்கிறார்கள் அப்படின்னு. ஏன்னா இதுல நிறைய பேர் பக்தர்கள், நிறைய பேர் அசுரர்களும் இருந்தார்கள். கம்சனும் கம்சனுடைய ஆட்களும் அசுரர்கள் தான். அதுல அசுரர்களுடைய வர்ணனையும் இங்க வருது. இங்க முக்கியமாக விழாக்காலம் பூண்ட மதுரா நகரம் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கான விளக்கங்கள் இங்க நிறைய இருக்கு. அதை நீங்க படித்து ஆனந்தம் அடையலாம். அதுக்கப்புறம் பெண்களினுடைய வர்ணனை, கோபியர்கள் மாதிரி இல்லைனாலும் அவர்கள் வந்து கிருஷ்ணர் மீது ஆவல் கொண்ட தூய பக்தர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு விழாக்கால மகிழ்ச்சி கிடைச்சது. கிருஷ்ணருடைய தரிசனமே அவங்களுக்கு ஒரு விழா நடந்த மாதிரி ஆயிப்போச்சு. அளவற்ற அவங்களுக்கு இருந்த நேர்ல போய் கிருஷ்ணரை கட்டி அணைக்க முடியாது, ஆனா மனதளவில் அவர்கள் கிருஷ்ணரை தழுவி கொண்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அந்தணர்கள்லாம் நின்று கொண்டு வேதங்கள் ஓதி கொண்டிருந்தார்கள். அந்த மங்களகரமான பொருட்களால காணிக்கையாக கூட வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அட்சதை, பூர்ண கும்பங்கள், மாலைகள், சந்தனம், வாசனாதி திரவியங்கள், பூஜை பொருட்கள் ஆகிய எல்லாத்தையும் ரெண்டு பேருக்கும் பகவான்கள்னு சொல்லப்படுறாங்க. கிருஷ்ணர் பலராமர் ரெண்டு பேருக்குமே பகவான்களுக்கு அவர்கள் கொடுத்து, அந்தணர்கள்லாம் கொடுத்து கௌரவிக்கிறார்கள். இப்படியாக இவங்க இந்த மதுராவில் இருக்கும் பெண்கள், நகரத்து பெண்கள்னு சொல்லிட்டு கோபியர்கள் அங்க சொல்லுவாங்க, நீ என்ன மதுராக்கு போக போற, அங்க நகரத்து பெண்கள்லாம் அழகா இருப்பாங்க, அவங்க பின்னாடி ஓட போற அப்படின்னு சொல்லி கேலியா பேசுறது உண்மையாவே நடக்குது இங்க.
அது போல நீ இருக்க போற அப்படின்றத இங்க உண்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு சலவை தொழிலாளிய பாக்குறான். அந்த சலவை தொழிலாளி நிறைய ஆடைகளை, மிகவும் விலை உயர்ந்த ஆடைகள்லாம் வச்சிருக்கான். அப்ப பகவான் கேட்கிறார். பகவான் கேட்டு நம்ம தரலன்னா அதை விட ஒரு மோசமான செயல் எதுவுமே இல்லை. இங்க அவர் கேட்கிறார், நாங்க எங்களுக்கு துணிகள் வேண்டும், நீ கொடு அப்படின்னு. இப்படி செஞ்சேன்னா உனக்கு வந்து நன்மை நடக்கும்னு வேற சொல்றாரு. ஆனா அவன் மூர்கன், கடவுளே நேர்ல வந்தா கூட சில மூர்கனங்களுக்கு புரியாது. தண்டனையை அனுபவிச்சும் சில முட்டாள்கள் புரியலன்னு சொன்னாங்க பாருங்க ஒரு மாதாஜி. இப்ப கடவுளே நேர்ல வந்தா கூட சில முட்டாள்களுக்கு கடவுளை அறிந்து கொள்ளும் அறிவே இல்லாமல் இருப்பார்கள். அவ்வளவு பெரிய அசுரர்கள். எல்லா விதங்களிலும் பரிபூர்ணமான பரமபுருஷ பகவான் இவ்வாறு வேண்டி கேட்டுக்கொண்டும் மூர்கனும் அரசனின் வேலைக்காரனுமான அச்சலவைக்காரன் மிக்க சினம் கொண்டு அவமரியாதையாக பதில் அளித்தான். அப்ப இந்த ஜீவராசிகள்லாம் உய்வே கிடையாது. அப்ப நாணமற்ற சிறுவர்களே, மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிபவர்களான நீங்கள் இந்த ஆடைகளை அணிய விரும்புகிறீர்களா? நீங்கள் கேட்கும் இந்த ஆடைகள் அரசருக்குரியது அப்படின்னு சொல்லி திமிரா பேசுறான், ஆணவத்தோட பேசுறான். ஓடிப்போங்க, நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அரசரை வைத்து உங்களை சிறை செய்வேன் அப்படின்லாம் பேசுறான், அனாவசியமா பேசுறான் சலவை தொழிலாளி. கடவுளை பார்த்த உடனே கடவுள்னு தெரியணும். அது தெரியலன்னா அந்த ஜீவராசி எவ்வளவு மோசமான ஜீவராசியா இருக்கும் பாருங்க. இப்ப ஏ யதாமாம் பிரபத்யந்தே தாம் ஸ்ததைவ பஜாமியகம். அவன் கடவுளை மரண தேவனாக பார்க்க விரும்புகிறான். அதனால பகவான் மரண தேவனாக நிக்கிறாருங்க. அதனால ஒண்ணுமே பண்ணல, விரல் நுனியில அப்படின்னு அவ்வளவுதான், சரி போச்சு, தலை போயிடுச்சு. அது கூட செய்ய தேவையில்லை கிருஷ்ணர், ஆனாலும் செஞ்சார். செய்த உடனே அவன் வந்து அவனோட இருந்த மற்ற சலவை தொழிலாளிகள்லாம் பயந்து கொண்டு ஓடி போனாங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. அப்போ பகவான் கிருஷ்ணர், எல்லாமே கிருஷ்ணருக்கு சொந்தமானது இல்ல. ஈஷாவாஷம் இத்தம் சர்வம் எத்கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத் தேன தியக்தேன புஞ்சிதா மாகிருத கஷ்டசித்தனம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் கிருஷ்ணருக்கு சொந்தமானது அப்படின்ற அடிப்படை அறிவு நம் அனைவருக்கும் இருக்க வேண்டும். அது இல்லைன்னா சலவை தொழிலாளன் மாதிரிதான் மரண தேவனாக பகவானை காண்போம். அப்ப பகவான் வந்து அவருக்கு மரண தண்டனையை கொடுத்தார். அதுக்கு அதன் பிறகு ஒரு நெசவாளனை பாக்குறார் பகவான். ஒரு நெசவாளன். அந்த நெசவாளன் பல விதமான வண்ணங்கள்ல துணியெல்லாம் நெய்யக்கூடியவன். அவன் வந்து பகவானுக்கு இந்த துணிகள்லாம் கேட்கிறார். பகவான் கேட்கும்போது பகவானுக்கு வந்து சந்தோஷமா கொடுக்குறான்.
இந்த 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 ஆடைகள்லாம் அணிந்து அவங்க ஏற்கனவே அந்த சலவை தொழிலாளிகிட்ட இருந்து துணி வாங்கி போடுறாங்க. போட்டு அவங்க வந்து தக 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 தகன்னு மின்னி கொண்டிருக்கிறார்கள். அப்படி மின்றது எப்படி இருக்குன்னா, ஒரு கருப்பு யானை, ஒரு வெள்ளை யானை, ரெண்டு யானைகள் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். அவ்வளவு ஒரு அழகா அவங்க தோன்றினார்கள். அந்த நெசவாளி வந்து சந்தோஷமா வண்ண வண்ண துணிகள் எல்லாம் உங்களுக்காக, உங்களுக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இயல்பாகவே கடவுளை உணர்ந்தறியும் அறிவு பகவான் வந்து ஜீவராசிகளுக்கு கொடுக்குறான். நீங்க பாருங்க, எப்பேற்பட்ட மூர்க்கனாக இருந்தாலும் கோயிலுக்கு வந்தா கையெடுத்து கும்பிட்டுருவானுங்க. அதையும் செய்யலைன்னா அது அடி முட்டாளா இருக்கும். அப்போ ஒரு இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேடு என்னன்னா, இந்த திமுக திக கழகங்கள் கடவுள் இல்லைன்னு ஒரு பிரச்சாரம் பண்ணி மக்களை மிகவும் பாவத்துல தள்ளினாங்க. அப்படி அந்த தள்ளக்கூடிய காலகட்டத்துல என்னுடைய உறவினர் ஒருவர் நாஸ்திகமா மாறினார். அவர் எல்லாரும் சொல்றாங்க, திருப்பதியில போயிட்டு நீ பெருமாளை பார்த்து கையெடுத்து நீ கும்பிடலன்னா நீ கும்பிட்டே ஆயிடுவே, அவ்வளோ பிரகாசமா இருப்பார் பெருமாள் பாலாஜி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆள் என்ன பண்ணார், இப்போது உயிரோட இல்லை அவர். நான் போறேன், நான் எனக்கு கடவுள் இல்லை என்ற கொள்கையில நான் தீவிரமா இருக்கிறேன். ஆனா அந்த கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் உள்ள போயிட்டு நல்ல சாமி கும்பிட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பயபக்தி தானே, அந்த மக்களை முட்டாளாக்குறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த முட்டாள், என்னுடைய உறவினராகிய இந்த முட்டாள் போயிட்டு பெருமாளை போய் பார்த்துட்டு இப்படி நின்னுட்டு வந்தாராம். என்னுடைய தாயார் எனக்கு வர்ணிச்சு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மூர்க்கமான ஒரு மனிதன் கடவுள் முன்னாடி, திருப்பதி பாலாஜி சுயம்பு அவர், எவ்வளவு பாவியாக இருந்தாலும் அவர் போய் அவர் முன்னாடி நின்னா கோவிந்தா அப்படின்னு சொல்ல தோணும். அங்கிருக்கும் வைப்ரேஷனும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஒரு முறையாவது திருப்பதி போயிருப்பீங்க. அந்த ஒரு க்ஷணம் நமக்கு அங்கு சாஷாத் பகவானை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. கோவிந்தான்னு எவ்வளவு எவ்வளவு குருடன் முடவன் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த முட்டாள் அங்க போய் நின்னுட்டு ஒண்ணுமே சொல்லாம வந்தாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது போல இந்த வெட்டு பகவானால வெட்டப்பட்ட அந்த சலவை தொழிலாளி பகவான் நின்னா முன்னாடி வந்து அவனுக்கு அறிவு இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இந்த நெசவாளி சுதாமா என்று சொல்லப்படக்கூடிய அவர் பூக்காரன், சுதாமா பூக்காரன், நெசவாளனின் செயனால் நெசவாளன் அவருக்கு தேவையான வண்ண வண்ண ஆடைகளை கொடுத்தான். அடுத்தது வரப்போறது பூக்காரர். அந்த பூக்காரர் பேர் தான் சுதாமா. இந்த சுதாமா பகவானுக்கு வந்து விழுந்து வணங்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து மலர் மாலைகள் எல்லாம் தராரு.
தந்துட்டு என்னுடைய பிறவியின் பலனை நான் அடைந்து விட்டேன்னு சொல்றார். சொல்லி நீங்க வந்ததுனால என்னுடைய வீடு வந்து புனிதம் அடைந்து விட்டது. என்னுடைய முன்னோர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாருமே என் மீது அன்பு வைத்து விட்டார்கள். நீங்க வந்து இப்போ அவதரித்திருக்கிறீர்கள். அவர் ஒரு சின்ன பிரார்த்தனை, இது சுதாமானுடைய சின்ன பிரார்த்தனை. இந்த சுதாமா அவருடைய நண்பர் கிடையாது, குசேலர்னு சொல்லக்கூடிய நண்பர் கிடையாது. இங்க இவர் பூமாலை கட்டி கொடுப்பவர் அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கலாம். அவர் ஒரு சின்ன பிரார்த்தனையை முன்வைக்கிறார். முன் வச்சு எனக்கு என்ன கட்டளை கொடுக்குறீங்க? இதுதான் ஒரு பக்தனுடைய உண்மையான ரூபம். பகவானை கண்ட பிறகு ஒரு பக்தன், பகவானே நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. ஒரு குருவை கண்ட பிறகு சிஷ்யன் குருவிடம் என்ன செய்ய வேண்டும்னு கேட்கணும். என்ன செய்ய வேண்டும், தயவு செய்து கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்ப பகவான் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் கேளு, எது வேணா நான் தரேன் உனக்கு அப்படின்னு பகவான் சொல்றார். உனக்கு என்ன வரம் வேண்டும்னு சொல்லும் போது சுதாமா சொல்றாரு, உங்களை பார்த்ததே ஒரு வரம் தான், எனக்கு வரம் வேண்டாம்னு தான் சொல்றார். ஆனால் பகவான் வந்து எல்லா வரத்தையும் கொடுத்தார், எனக்கு பக்தி தான் வேணும்னு கேட்கிறார். சுதாமா என்ன கேட்கிறார்? அசைவற்ற மாறாத பக்தி உடையவனாக இருக்கும் வரத்தை அருள்வீராகன்னு சொன்னவொடனே பகவான் தேவையான அனைத்தையும் கொடுத்தார். ஏன்னா ஏழையா தான் இருக்கிறார் சுதாமா, அதனால அவருக்கு தேவையான எல்லாவற்றையும், வலிமை, நீண்ட ஆயுள், புகழ், எழில், நிறைவு செல்வம் எல்லாற்றையும் கொடுக்குறாரு. கிருஷ்ணர் அப்படியே பக்தர்களை நடு ரோட்ல விட மாட்டார். அவங்களுக்கு தேவையான பக்தி தொண்டை இடைவிடாமல் செய்வதற்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பார். அனைத்தையும் கொடுத்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லியோட இந்த அத்தியாயம் முடியுது. இதுல இங்க பொருளுரை ரொம்ப நல்லா இருக்கு. மிகவும் மோசமான ஒரு சலவைக்காரனிடம் பகவான் கிருஷ்ணர் நடந்து கொண்ட முறைக்கும் பக்தனான ஒரு பூக்காரனிடம் அவர் நடந்து கொண்ட முறைக்கும் உள்ள வேறுபாட்டினை இங்கே மிகவும் தெளிவாக நம்மால் காண முடியும். தம்மை எதிர்ப்பவர்களிடம் பகவான் ஒரு வஜ்ராயுதம் போல கடினமாக இருக்கிறார். அதே சமயம் தம்மை சரணடைந்தவர்களிடம் மலரினும் மென்மையாக இருக்கிறார். ஆகையால் நாம் அனைவரும் பகவான் கிருஷ்ணரை உண்மையாக சரணடைதல் வேண்டும். ஏனெனில் அதுவே நம் ஆத்ம நலனுக்குரியதாகும். அதனால நம்ம பகவானை உண்மையாக சரணடைய வேண்டும். இந்த பூக்காரனை போல, இந்த சுதாமாவை போல, அந்த சலவைக்காரனை போல இருந்தோம்னா பகவான் வஜ்ராயுதமாக மாறிவிடுவார். பகவான் ஒரே ஒரு ஜீவராசிக்கு யமனாகவும் ஒரு ஜீவராசிக்கு தாயுமானவனாக, தாயாக, தந்தையாக, உறவினனாக மாறிவிடுகிறார். அதே மென்மையாக, அதுவும் பூவை விட மென்மையா நடந்துக்கிறாராம் பக்தர்கள்கிட்ட. ஏன்னா பக்தர்கள் எதாவது ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரே கடினமானவர்கள், தவறு செய்பவர்களுக்கு கடினமாக மாறிவிடுகிறார். அதுதான் வந்து பகவானுடைய இயல்பாக இருக்கிறது. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. பக்தர்களுக்கு ஏதாவது கேள்விகள், கூடுதல் கருத்துக்கள் இருந்தா தெரிவிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
கண்டிப்பாங்க மாதாஜி. அதாவது சலவை தொழிலாளிக்கும் பூக்காரருக்கு இருக்கிற வித்தியாசத்தை பகவான் கிட்ட நம்ம எப்படி பக்தி செலுத்தணும் அப்படிங்கிறத உதாரணத்தை நல்லா உணர்ந்ததுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப உணர்ந்துட்டோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருந்தது.
நன்றி.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 13ல மூதாதையர் யாகாக்னி மற்றும் தேவர்கள் அனைவரும் திருப்தி அடைவர்னு கொடுத்திருக்காங்களா மாதாஜி? யாகாக்னின்னு யாருங்க மாதாஜி?
யாக அக்னி, அக்னியை வந்து யாகத்துல வரக்கூடிய அந்த அக்னியை நாம் திருப்திப்படுத்தணும். அது ஒண்ணு இல்ல, யாகங்களை செய்யக்கூடிய அந்தணர்கள், இந்த ரெண்டு பொருள் படலாம்ன்றது வந்து என்னுடைய யூகம்.
Okay Mataji, thank you Mataji.
Hare Krishna.
Mataji, இந்த டைம்ல வந்து பகவானோட வயசு எவ்வளவுங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா.
பகவான் வயசு வந்து 10 தான் சொல்றாங்க. 10 தான். ஆனா ஒரு இளைஞன் மாதிரி தான் வர்ணிக்கிறாங்க.
சரிங்க மாதாஜி.
ஒரு சிறு குழந்தை தான். ஆனாலும் அவர் அதுக்கப்புறம் தான் குருகுலமே போறாரு அவரு. இதுக்கப்புறம் தான் மதுராக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் குருகுலம் போறாரு. ஆனா இங்க வர்ணனை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இளைஞனை வர்ணிக்கிற மாதிரி தான் வர்ணிக்கப்படுகிறார். அப்ப நான் நல்ல வளர்ந்த தோற்றம்.
சரிங்க மாதாஜி, நன்றி.
ஒரு இளமையான இளம் ஆண்மகனை வர்ணிக்கிற மாதிரி தான் வர்ணனை இருக்கிறது. வயது கம்மி தான், குறைச்சல் தான்.
சரிங்க மாதாஜி. சரி.
ஹரே கிருஷ்ணன். அவர் 16 வயசு கிருஷ்ணர் தாண்டவே இல்லை.
ஓ சரிங்க மாதாஜி.
அங்க குருஷேத்திர போர்க்களத்துல அவருக்கு 125 வயதோ என்னவோ. ஆனாலும் அவர் 16 வயசு மாதிரி தான் இருந்தாராம்.
சரி சரிங்க சரிங்க. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
10 வயசுல தானே மாதாஜி கம்சனை கொல்றாரு.
ஆமா, 10 வயசு தான். அதாவது அவருக்கு வயசு கம்மி தான். ஆனா அவருடைய வர்ணனை பாத்தீங்கன்னா இப்ப அடுத்தது வந்து ஒரு இளம் பெண்ணோட லீலை எல்லாம் பண்ணுவாரு. அது பாத்தீங்கன்னா ஒரு இளம் ஆடவனை வர்ணிக்கிற மாதிரிதான் வர்ணனை இருக்கு. அப்பனா நான் வளர்ச்சியா இருந்திருக்கிறார். சின்னதா 10 வயசு பையன் எல்லாம் இப்ப சின்னதா தானே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்ல, நல்ல வளர்ந்த இளம் காளை. வேற ஏதாவது கேள்விகள் இருக்கு? சரி, நாளைக்கு வகுப்பு இருக்கிறது. அதனால வழக்கம் போல வந்துருங்க. வாஞ்சாக்கள்
முகுந்தமால்.
அந்த பாடலை உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன். அதனால தயவுசெய்து பயிற்சி பெற்று வாங்க. அது கொஞ்சம் முதல் பாடல் கொஞ்சம் கஷ்டமான பாடல். அதனால கொஞ்சம் 2-3 முறை கேட்டீங்கன்னா வந்துரும். வாஞ்சாக்கல் கிருபா சிந்துபியேவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. நன்றி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.